அப்பா, ஏன் சார் என் பையனை அடிச்சிங்க? ஆசிரியர், ட்ராக்கில் ரெண்டு தண்டவாளம் இருக்கே எதுக்குன்னு கேட்டா ஒன்று ஊருக்கு போக இன்னொன்று திரும்பி வரான்னு சொல்கிறாங்க. டாக்டர், காலையில் என்னம்மா சாப்பிட்ட? பெண், பர்கர், பீஸா, சாண்ட்விச் சாப்பிட்டேன். டாக்டர், இங்கே பாருமா, இது வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராமா இல்லை, இது ஹாஸ்பிட்டல், உண்மையை மட்டும் சொல்லு. பெண், சாரி டாக்டர், பழைய சோறும் பச்சை மிளகாயும் வெங்காயமும். ஒருத்தர் அவங்க ஃப்ரெண்டை கேட்குறாரு, ஏன் எப்பவும் ஃபோனும் கையுமா இருக்க, மனுஷங்களோடவும் பழகலாமே? அதுக்கு ஃப்ரெண்டு சொல்கிறாரு, நான் சொன்னதை கேட்குது, கேட்டதை தருது, பிடிச்ச மாதிரி நடந்துக்குது, மனுஷங்க கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? ஒரு ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறான், மச்சான் ஊட்டிக்கு ஒரு ட்ரிப் அடிக்கலாம்னு நினைக்கிறேன், எவ்வளவு செலவாகும்? அதுக்கு அந்த ஃப்ரெண்டு, நினச்சி தானே பார்க்கிற, அதுக்கெல்லாம் செலவாகாது. டாக்டர் நோயாளியை பார்த்து கேட்குறாரு, உங்களுக்கு உயிர் மேலே நம்பிக்கை இருக்கா? அதுக்கு நோயாளி, அதெல்லாம் விட்டு போச்சு டாக்டர். அதுக்கு டாக்டர், வெரி குட், அப்படின்னா இன்னைக்கே ஆப்ரேஷன் வச்சுக்கலாம். ரூபாய் நோட்டில் காந்தி தாத்தா ஏன் சிரிச்சிட்டே இருக்காரு? இன்னொருத்தன், அழுத மாதிரி இருந்தா நோட்டு நனைஞ்சிடுமே.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.